Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் லேட்டாகிடுச்சு, எந்திரிக்க அஞ்சு மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். சாமி பூஜை பண்ணிட்டேன். இப்போ வந்து பகவத்கீதை படிக்க போகிறேன். பசங்க வந்து டியூஷன் போயிருக்காங்க. இன்றைக்கி சண்டேன்றதுனால காலையில் ஏழு டு ஒன்பது வந்து டியூஷன் மட்டும்தான், ஈவினிங் டியூஷன் கிடையாது. அதனால் பசங்க வந்த வாரத்துக்குள்ளே ஏதாவது சாப்பிட ரெடி பண்ண போகிறேன். வாங்க, என்ன இன்றைக்கி சமைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
நான் பகவத்கீதை படிச்சுட்டு முடிக்கும் போதே பசங்க வந்து வந்துட்டாங்க. சமைக்கிறதுக்கு என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்டேன். நூடுல்ஸ்னு சொன்னாங்க. நூடுல்ஸ் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செஞ்சால் சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த வெஜிடபிள்ஸ்லாம் இப்போ நான் ரெண்டு நாள் மூணு நாளாக ஹாஸ்பிட்டல் இருந்ததுனால எதுவுமே வாங்கலை. சரி, ஜஸ்ட்டு நார்மலாக நமக்கு அந்த நூடுல்ஸ்னால் எப்படி செய்வாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் அதே மாதிரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கொதிக்க வச்சு கொஞ்சம் தண்ணி மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி
முன்னாடி கொஞ்சம் பெப்பர் பவுடர் மட்டும் போட்டுருவேன். ஏன்னா பெப்பர் போட்டுட்டா நம்ம வந்து பொரி போட்டு சாப்பிடும்போது அந்த காரம் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் ஆக்சுவலி வந்து பெப்பர் வீட்டில் செஞ்ச பவுடர் காலி ஆயிடுச்சு. அதனால் வந்து கடையிலேருந்து வாங்கினது ஒரு பேக்கெட்டு ஜஸ்ட் லைட்டாக வந்து போடுறேன். ரொம்ப காரமாகவும் ஆகிட்டா பசங்க சாப்பிட மாட்டாங்க. போட்டுட்டு இது வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் பொரி போட்டு சாப்பிட கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். ஐயா
இந்த கன்சிஸ்டன்சியில் இறக்கிடுவாங்க. இப்போ பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பிட்டுட்டேன். அப்படியே வந்து பேன்லேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சமாக இருந்ததுனால சரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து அப்பா வந்து கூப்பிட்டாங்க. என்னென்னு சொல்லி பார்த்தா அப்பா வந்து கடைக்கு போயிட்டு பட்டாணி குழம்பும் வடையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி ஒடிஷாவோட ஃபேமஸ் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்னால் என்னென்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்பாங்க. அதில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு இப்படி தாங்க, பட்டாணி குழம்பு வடை. நான் ஆக்சுவலி லைவில் சொல்லும்போது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டாங்க, வெறும் பட்டாணி குழம்பு எப்படிங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி சாப்பிடுவாங்கன்னா,
காலையில் வந்து வெறும் டீ போட்டுட்டு அது கூட வந்து அவலோ பொரிய வச்சு கொஞ்சம் சாப்பிட்ருவாங்க. ஒரு எட்டு மணி அந்த மாதிரி டைமில். ஒம்பது பத்து மணி பதினோரு மணிக்கு தான் வந்து கஞ்சி சாதம் சாப்பிடுவாங்க. அப்படி காலையில் டீ குடிக்காமல் டேரெக்டாக கஞ்சி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. கஞ்சி தாங்க ரொம்ப வந்து எல்லாருக்குமே ஃபேமஸ்ஸு. எல்லாருமே காலையில் கஞ்சி சாதம் சாப்பிட்றதுக்கு முக்கால்வாசி பேர் வந்து சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் வந்து வயசானவங்க இல்லை ஒரு சிலர் வந்து சாப்பிட மாட்டாங்கன்றவங்க இந்த மாதிரி பட்டாணி குழம்பு இந்த மாதிரி சாப்பிடுவாங்க.
சரி, ரெண்டு பேரையும் போய் குளிக்க சொன்னால் ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் வேறு பத்து நாளைக்கு லீவு. அதனால் வந்து சரி லேட்டாக குளிக்கலாம் லேட்டாக குளிக்கலாம்னு உக்காந்துட்டு இருந்தாங்க. நான் வந்து பால் எல்லாம் சூடு பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி கப்பு வச்சு தம்பி விளையாடிட்டு இருந்தார். அண்ணா வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தார். இப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கவே நான் போய் குளிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். ரெண்டு பேரும் போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் மதியத்துக்கு என்னென்ன சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி வந்து நிறைய வந்து ஃபுல் டே vlogல நான் ரொம்ப அதிகமாக டைம் போகிறதுனால ரொம்ப லென்த்தாக போயிடுது வீடியோ. அதனால் இதுக்கு மேலே வந்து ரொம்ப லென்த் இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து சின்ன சின்ன கிளிப்ஸ் மாதிரி மட்டும் நான் ஆட் பண்ணி போடுறேன். அப்போ தான் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்காது, பார்க்குறதுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும். இப்போ நான் சாதம் என்னென்ன செஞ்சேன்னா, சாதம், கிள்ளு மிளகாய் சாம்பார், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பர்த்தா, இதுக்கு பட்டாணி குழம்பு. காலையில் வந்து கடையில் அப்பா வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பட்டாணி குழம்பு ஆக்சுவலி ஒரு சில கடையில் தான் நல்லாயிருக்கும் பட்டாணி குழம்பு, எல்லா கடையிலையும் நல்லா இருக்காது. அந்த மாதிரி ஒரு கடையில் நல்ல கடையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் குழம்பு நல்லா இருந்ததுனால கொஞ்சமாக வச்சுருந்தேன் மதியத்துக்கு. காலையில் ஆக்சுவலி சாப்பிட முடியல, ஏன்னா ஆல்ரெடி மேகி சாப்பிட்டு இருந்ததுனால மீதி இருந்த குழம்பு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்டுது. இப்போ வந்து பசங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்தேன். அப்புறம் நானும் சாப்பிட்டுக்கிட்டேன். சாதம் வந்து கிள்ளி மிளகாய் சாம்பார் அப்படின்றா அவங்களுக்கு வந்து சைட் டிஷ் அவ்வளோவா தேவைப்படாது. ஏன்னா வெறுமனே பட்டாணி குழம்பு, அதோட உருளைக்கிழங்கு பர்த்தா, சேவ் மிச்சர்லாம் இருக்குது. அதோட வந்து அவங்களுக்கு வெறும் கிள்ளி மிளகாய் சாம்பாரே இன்னும் கொஞ்சம் கொடுத்துட்டு அவங்க தொட்டு சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி சாப்பிட்றது. ஆனால் கொஞ்சம் டால் வந்து கொஞ்சம் திக்கான மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நான்
சாப்பிட்டுட்டு பாத்திரம்லாம் கழுவி வைக்கிற கரண்ட் இல்லை, அதனால் குழாவாண்ட போயிட்டு கழுவிட்டு வரணும் தண்ணி அடித்து. பசங்களுக்கு எப்பவுமே வந்து சாதா டாலி, அதாவது கிள்ளி மிளகாய் சாம்பார் வச்சோம்னா அவங்களுக்கு தொட்டுக்க வேறு எதுவுமே தேவையில்லை, அதே சாம்பார் வந்து தொட்டு சாப்பிட்ருவாங்க. அதை வந்து கையில் எடுத்து. அதனால் வந்து உருளைக்கிழங்கு வந்து பர்த்தா மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மிக்சர் இருக்குது, பட்டாணி குழம்பு இருக்குது. இதான் இன்றைக்கி மதியம்.
ଭର୍ତ୍ତା ଆଉ ତ ଖାଇଲେ ମୁଁ ଖେଳିବିନି।
உடம்பு சரியான டயர்டு, ஹாஸ்பிட்டலில் இருந்தா அன்றைக்கி தூங்கிட்டு இப்போ தான் எழுந்திரிச்சேன். பசங்களோட துணியெல்லாம் நேற்று ரெண்டு மூணு நாளாக அவங்க வீட்டில் போட்டுட்டு துணியெல்லாம் அப்படியே வச்சுருந்தாங்க. நான் ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ண துணி எல்லாமே துவைச்சி போட்டிருந்தேன். நான் ஃபுல்லாக வந்து மழையாக இருக்கனால காயவே இல்லை. இப்போ வந்து காலையிலேருந்து மழையாக இருந்தது, மறுபடியும் போட்டு இப்போ நல்லா காஞ்சிருச்சு. எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சிட்றேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆயிடுச்சா வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு பசங்க வந்து டியூஷன் கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து டியூஷன்லேருந்து சாயங்காலம் ஆயிடுச்சு. வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு வீட்டுக்கு தேவையான தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வைக்க போகிறேன். கரண்ட் ஆக்சுவலி இன்னுமே வரலைங்க. தண்ணி வந்து போய் அடித்து கொண்டு வந்துடுறேன்.
அதுக்கப்புறமா துணியெல்லாம் கொண்டு வந்து வச்சேன். கரண்ட் இல்லை, சரி அப்புறமா மடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சேன். பாதி தாங்க காஞ்சிருக்கு, மீதி பாதி அப்படியே இருக்குது. அதெல்லாம் வெளியில் வந்து ஒன்று ஒன்றா வந்து வீட்டு உள்ளேயே போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த துணியெல்லாம் வச்சுருக்கேன். பசங்க வந்த அப்புறம் எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் மடிப்பாங்க கூட சேர்ந்து. இப்போ வேறு கரண்ட் இல்லைனால நான் அப்படியே வச்சுட்டு மறுபடியும் வந்து வெளியில் போய் பார்த்தா கொஞ்சம் ரொம்ப இருட்டாக ஆகலை, கொஞ்சம் டைம் இருந்தது இருட்டாக. அதனால் சின்னவனையும் பெரியவனையும் கூப்பிட்டேன். ரெண்டு பேரையும் நகை கட்டல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ହାତ ଦେଖାଉନୁ।
ம் ரெண்டு பேருக்கும் வந்து நகம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து ரெண்டு பேருக்கும் பால் மட்டும் ஊற்றி கொடுத்தேன் குடிக்க. ஃப்ரூட்ஸ்லாம் எதுவும் வாங்கலை. ஆக்சுவலி ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுனால எதுவுமே கடையிலேருந்து பசங்களை வாங்கிட்டு வர சொல்லலை. சரி வெறும் பால்லையே கொடுத்தேன் குடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பொரி, மிக்சர், அதுக்கப்புறம் கொஞ்சம் பூந்தியான்னு சொல்லுவோம் இல்லையா, பூந்தி, அது இல்லைனா வந்து மைசூர் பாக்கு, இந்த மாதிரி சின்ன பசங்க வந்து கடையில் சாப்பிடும்போது ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதை பொரியில் வந்து சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் அதை அப்படியே வந்து உடச்சி அதுக்குள்ளே போட்டுட்டு நான் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டேன். நான் வந்து ரெண்டு பேருக்கும் பால் ஊற்றி கொடுத்துட்டு நான் வந்து இது சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து காஃபி வந்து குடிச்சிக்கிட்டேன். தலை பயங்கரமாக வலி. மழை வந்து ஹெவியாக இருந்ததுங்க. ஆக்சுவலி நான் நிறைய லைவில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், twenty two to twenty seven வரைக்கும் நல்ல மழை இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுவும் அந்த நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் போயிருந்ததுனால நல்ல மழைன்னு நனைஞ்சிட்டேன். வெளியில் போயிட்டு போயிட்டு வந்ததுனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஓரளவுக்கு. அப்புறம் பசங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு இருந்தாங்க.
லைவை முடிச்சிட்டேன். லைவ் பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். கோயிலில் வந்து இன்னுமே மணி அடிக்கலை, என்னென்னு தெரியலை, லேட் ஆகும் போல் இன்றைக்கி. பசங்க வந்து படித்து முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் வந்து அந்த டைமில் லைவ் பண்ணிட்டு இருந்தேன். லைவ் முடிச்சிட்டேன். இப்போ வந்து பசங்க கோயிலாண்ட கிளம்புன அப்புறமா வந்து நான் சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு வந்து என்ன வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாங்க.
ஆக்சுவலி மதியம் செஞ்ச கஞ்சியே இருந்ததுங்க, சாதம் இருந்தது, தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அப்புறமா டால்மா வந்து அப்பா கோயிலேருந்து கொண்டு வந்தாங்க, பிரசாதம் டால்மா. அதோட கூடவே கொஞ்சம் கிச்சடி சாப்பாடும் எடுத்து வந்திருக்காங்க. கிச்சடினா என்னென்னா நம்ம பச்சரிசி சாதம், அதில் தேங்காய், பச்சைப்பயிறு, அதாவது பாசிப்பயிறு, சர்க்கரைலாம் போட்டு பால்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க. அந்த சாதம் இருக்குது. நான் வந்து சரி கஞ்சி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கஞ்சியோட இந்த டால்மா வச்சு சாப்பிட்டுட்டேன். நைட்டுக்கு வந்து இதாங்க என்னோடய டின்னர்னு சொல்லலாம், ஆனால் கஞ்சி தான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த சாதம் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டேன். ஆக்சுவலி வந்து நான் மதியம் சாப்பிட்டு முடிச்ச அப்புறமா தான் அப்பா கொண்டு வந்திருந்தாங்க. அதோட பசங்களும் இப்போ கோயிலில் போய் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அதனால் வந்து நான் அப்படியே வச்சுட்டேன். கஞ்சி சாதம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த டால்மாவோட வச்சு சாப்பிட்டுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல் டே விலாகு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஷார்ட்டாக இருந்தால் ஓகேவான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.